දැන් මෙහෙම වුණොත් විජේරාම ඇත්තට ඔබතුමාට මැදමුලට යන්න වෙයිද?
මැදමුලන වැඩිය හොඳයිනේ. ගමේ විජේරාමයට වඩා ඉතාම හොඳයි මැදමුලන.
විජේරාමට වඩා.
இன்று அதிகாலை அளவிலே ராஜபக்ச குடும்பத்திலே இப்போது அதிரடி கைது ஒன்று இடம்பெற்றிருப்பதாகவும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே ராஜபக்ச குடும்பத்தை சார்ந்த நபர் இப்போது முன்னிலைப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் இப்போது செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அத்தோடு Anura Kumara Dissanayake தன்னுடைய வீட்டை பறித்துக் கொண்டால் தான் கொழும்பை விட்டு வெளியேறி தன்னுடைய சொந்த கிராமத்திற்கே சென்று விடுவேன் என்ற அடிப்படையில் இப்போது மஹிந்த ராஜபக்சவும் பெரும் பரபரப்பை இப்போது ஏற்படுத்தி இருக்கின்றார். மேலும் விடுதலை புலிகள் உறுப்பினரை வைத்துக் கொண்டு கடற்படை தளபதியை பழிவாங்குகின்றது இந்த அரசாங்கம், அத்தோடு தேசபந்து தென்னங்கோனையும் பழிவாங்குகின்றது இந்த அரசாங்கம் என்ற அடிப்படையிலே இப்போது பாராளுமன்றத்திற்குள்ளே கடும் விவாதத்தை ஏற்படுத்தி இருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. இந்த விடயங்கள் பற்றித்தான் இந்த தொகுப்பினூடாக முழுமையாக பேசப் போகின்றோம். அன்புறவுகள் எல்லோருக்குமே வணக்கம். ராஜபக்ச குடும்பத்திலே இப்போது அதிகம் அவருடைய வீட்டிற்கே சென்ற ஒரு கைது இடம்பெற்றிருக்கின்றது என்பதுதான் பெரும் பேசுபொருளாக மாறியிருக்கின்றது. யார் என்று பார்க்கின்ற போது Shasheendra Rajapaksa என்று சொல்லப்படுகின்ற ராஜபக்ச குடும்பத்தைச் சேர்ந்தவர், அதுவும் மஹிந்த ராஜபக்சவுடைய மிக நெருங்கிய உறவினராக இருக்கின்ற முன்னாள் விவசாய ராஜாங்க அமைச்சராகவும் இருந்து இந்த Shasheendra Rajapaksa தான் இன்று காலை அளவிலே கைது செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவானது நுகேகொடவில் உள்ள இந்த Shasheendra ராஜபக்சவுடைய வீட்டிற்கே சென்று அவரை கைது செய்திருப்பதாக சொல்லப்பட்டிருக்கின்றது. ஏன் எதற்காக இந்த Shasheendra Rajapaksa கைது செய்யப்பட்டார் என்று பார்க்கின்ற போது இந்த 2020ஆம் ஆண்டு 21ஆம் ஆண்டு காலப்பகுதியிலே இந்த சீனாவினுடைய கரிம உரம் இலங்கைக்குள்ளே கொண்டு வரப்பட்டிருந்தது. எனவே இந்த சீனாவினுடைய கரிம உரத்தை இந்த காலப்பகுதியிலே, அதுவும் கோட்டாபய ராஜபக்ச ஜனாதிபதியாக இருந்த காலப்பகுதியிலே இலங்கைக்குள்ளே கொண்டு வந்து இறக்குமதி செய்ததன் காரணமாக அரசாங்கத்திற்கு பெரும் நட்டம் ஏற்பட்டிருக்கின்றது. எனவே இந்த கரிம உரம் மண்ணுக்கு பாதிப்பானது, அதோடு இந்த உரத்தினால் எந்த பிரயோசனமுமே இல்லை என்று பல எதிரணியினர் பலர் பல ஆய்வாளர்கள் சொன்ன போதும் அதனையும் ஏற்றுக்கொள்ளாமல் இந்த கரிம உரத்தை இறக்குமதி செய்வது சார்ந்து இவருடைய தலையீடும் இருந்தது என்ற அடிப்படையில் தான் அவர் கைது செய்யப்பட்டிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. மேலும் இன்னும் ஒரு விடயம் என்று பார்க்கின்ற போது இந்த மகாபலி அபிவிருத்தி திணைக்களத்துக்கு சொந்தமாக இருக்கின்ற காணி செவனகல பகுதியில் இருக்கின்ற காணியிலே குறிப்பாக 2022ஆம் ஆண்டு மே மாதம் அளவிலே இடம்பெற்ற இந்த ஆட்சி கவிழ்ப்பு அரகலய போராட்டங்களின் போது அந்த இடத்திலே சேதம் ஏற்பட்டிருக்கின்றது. அங்கே ஒரு கட்டடம் இருந்தது. எனவே தனக்கு சொந்தமான கட்டடம் என்ற அடிப்படையிலே அதற்கும் தன்னுடைய சலுகைகளை, அதாவது தன்னுடைய அதிகாரத்தை பயன்படுத்தி அங்கே அதற்கு நட்ட ஈடு பெற்றிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. இதே போன்றுதான் இந்த சமல் ராஜபக்ச, மஹிந்த ராஜபக்சவுடைய அண்ணனான சமல் ராஜபக்சவும் ஒரு வீட்டிற்கு இப்படியான ஒரு நட்ட ஈடு பெற்றிருப்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. அது ஒரு அரிசி ஆலை, அவருக்கு சொந்தமில்லாத அரிசி ஆலையிலே தனக்கு சொந்தமானது அங்கே வீடு இருந்தது என்ற அடிப்படையிலே அவரும் இந்த நட்ட ஈட்டை பெற்றிருக்கின்றார். அதே போன்றுதான் இப்போது Shasheendra ராஜபக்சவும் செவனகல பகுதியிலே ஒரு அதுவும் அரசுக்கு சொந்தமான காணியிலே தனக்கு சொந்தமான வீடு இருந்தது அல்லது தனக்கு சொந்தமான ஒரு சொத்து இருந்தது என்ற அடிப்படையிலே அது தீக்கிரையாக்கப்பட்டது என்ற அடிப்படையிலும் அவர் அங்கே முதலீட்டை பெற்றிருக்கின்றார் என்ற அடிப்படையிலே இப்போது இந்த இரண்டு விடயங்கள் சார்ந்துதான் இப்போது Shasheendra Rajapaksa கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவிலே இப்போது அவர் விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டு வருவதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. இதே சீனாவினுடைய கரிம உர நிறுவனத்திலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட இந்த உரம் சார்ந்து சர்ச்சை எழுந்ததால் தான் ஓரிரு மாதங்களுக்கு முன்னர் கூட 7 மணித்தியாலங்கள் வரையிலே இந்த Shasheendra Rajapaksa விசாரணைக்கு உட்படுத்தப்பட்டிருந்தார். மீண்டும் இப்போது கைது செய்யப்பட்டிருப்பதாகவும் மிக விரைவிலே அவர் நீதிமன்றத்திலே முற்படுத்தப்படுவார் என்ற செய்திகளும் வெளியாகி இருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவிடம் ஓரிரு நாட்களுக்கு முன்னர் ஊடக சந்திப்பு ஒன்றிலே கேட்கப்பட்ட கேள்வியானது, இந்த பாராளுமன்றத்துக்குள்ளே அதுவும் இந்த முன்னாள் ஜனாதிபதிகளினுடைய உரித்து சட்டம் மூலம் நீக்குதல் தொடர்பாக ஒரு புதியதொரு வர்த்தமானி ஒன்று பிரசுரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த வர்த்தமானி வருகின்ற போது முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வீடுகள் பறிமுதல் செய்யப்படும், முன்னாள் ஜனாதிபதிகளுடைய வாகனங்கள் பறிமுதல் செய்யப்படும், முன்னாள் ஜனாதிபதிகளுக்கு வழங்கப்பட்டிருக்கின்ற அதி உயர் சலுகைகள் எல்லாம் குறைக்கப்படும் என்பது மிக முக்கியமான விடயம். அப்படி இருக்கின்ற போதுதான் மஹிந்த ராஜபக்சவிடம் இந்த கேள்வி கேட்கப்படுகின்ற போது தான் இந்த அதாவது அப்படி வீடு பறிக்கப்பட்டால் வீட்டை விட்டு வெளியேறி தன்னுடைய சொந்த கிராமம், அதாவது அம்பாந்தோட்டைக்கே சென்று விடுவேன், அதுவும் தன்னுடைய சொந்த கிராமத்திற்கு சென்று விடுவேன் என்ற அடிப்படையிலே ஒரு ஊடகம் ஒன்றுக்கு அவர் அந்த அதாவது ஊடகங்களுக்கு இந்த செய்தியை வழங்கி இருப்பது என்பது கொஞ்சம் பேசுபொருளாக மாறி இருக்கின்றது. அதோடு நாமல் ராஜபக்சவும் குறிப்பிட்டிருக்கின்றார், இப்படி நடந்தால் தாங்கள் வீட்டை விட்டு வெளியேற தயாராக இருக்கின்றோம், எனவே Mahinda Rajapaksa வீட்டை விட்டு வெளியேற தயார் நிலையிலே இருக்கின்றார் என்பது இந்த செய்திகள் உறுதிப்படுத்துகின்ற ஒரு விடயமாக இருக்கின்றது. அத்தோடு நாமல் ராஜபக்ச நேற்றைய தினம் பாராளுமன்றத்துக்குள்ளே சபாநாயகரோடு கடும் வாக்குவாதத்தில் ஈடுபட்டார். எதற்காக என்று பார்க்கின்ற போது இந்த தேசபந்து தென்னக்கோனை பதவி விலக்குதல் சார்ந்த அந்த விவாதத்தின் போது, ஏனென்றால் இந்த உயர் நீதிமன்றத்திலே தேசபந்து தென்னக்கோன் தொடர்பான வழக்கு நிலுவையிலே இருக்கின்ற போது எப்படி இதை பற்றி பாராளுமன்றத்துக்குள்ளே பேச முடியும், எப்படி அவரை பதவி நீக்கம் செய்ய முடியும் என்ற அடிப்படையில் அவர் கேள்வி எழுப்பியிருக்கின்றார். இருந்தாலும் சபாநாயகர் அதற்கு தக்க பதிலை கொடுத்திருக்கின்றார். அது பதவி நீக்குதல் தொடர்பாக எல்லா ஆணையும் பெறப்பட்டு விட்டது என்ற அடிப்படையில் குறிப்பிட்டிருக்கின்றார். அதோடு தேசபந்து தென்னக்கோனும் பதவி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார். நேற்றைய தினம் வாக்கெடுப்பு நடத்தப்பட்டிருந்தது பாராளுமன்றத்துக்குள்ளே அவரை பதவி நீக்கம் செய்வதற்கான வாக்கெடுப்பு. அதிலே குறிப்பாக 177 பேர் வாக்களித்திருந்ததாக சொல்லப்பட்டிருக்கின்றது. அதாவது அங்கே வருகை தந்திருந்தவர்களே 177 பேர் வாக்களித்திருந்ததாகவும் எதிராக எந்த வாக்கும் இடப்படவில்லை என்றும், ஆனால் ஒரு தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் மாத்திரம் அங்கே தான் இந்த வாக்கெடுப்பிலிருந்து விலகிக் கொள்வதாக குறிப்பிட்டதாகவும் சொல்லப்படுகின்றது. அந்த தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர் யார் என்பது பலருக்கும் தெரிந்த ஒரு விடயம் தான். எனவே இப்போது இந்த விடயம், அதாவது தேசபந்து தென்னக்கோனை பதவி நீக்கம் செய்த விடயம் சார்ந்தவர் பாராளுமன்ற சபாநாயகரோடு நாமல் ராஜபக்ச தர்க்கத்தில் ஈடுபடுகின்ற போது மேலும் பல விடயங்களை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். விடுதலை புலி உறுப்பினர்களை கொண்டு கடற்படை தளபதிகளை பழிவாங்குகின்றார், இந்த அரசாங்கம் பழிவாங்குகின்றது என்பதை சுட்டிக்காட்டியிருக்கின்றார். ஏன் எதற்காக என்று பார்க்கின்ற போது எல்லோருக்கும் தெரியும், இந்த குருநாகல் பகுதியிலே சாந்த பண்டாரன் சொல்லப்படுகின்ற இளைஞன் கடத்தப்பட்டு காணாமலாக்கப்பட்ட விடயம் சார்ந்தும், திருகோணமலையிலே கடற்படை தளத்திற்குள்ளே இருக்கின்ற இரண்டு தஞ்சன் மற்றும் கன்சைரன் சொல்லப்படுகின்ற இரண்டு மிக முக்கியமான அதுவும் வதை முகாம்கள் தொடர்பாகவும் விடயங்கள் வெளிச்சத்துக்கு வந்திருந்தது. அப்படி வருகின்ற போதுதான் முன்னாள் கடற்படை தளபதியாக இருந்த நிசாந்த உலுகுதென்ன கைது செய்யப்பட்டிருந்தார். எனவே இப்போது நிசாந்த உலுகுதென்னவுக்கு மிக முக்கியமான சாட்சி, அதாவது அந்த கடற்படை தளத்திலே அந்த இரண்டு மிக முக்கியமான கடற்படை தளம், அதாவது கடற்படை தளத்திலே இருக்கின்ற இரண்டு மிக முக்கியமான வதை முகாமுக்குள்ளே இந்த இவருடைய தொடர்பு இருந்தது என்ற அடிப்படையில் இப்போது விடுதலை புலிகளினுடைய புலனாய்வு துறையைச் சேர்ந்த ஒரு நபர் தான் இப்போது சாட்சியம் வழங்கப் போகின்றாராம். அவர் முன்னிலையிலே அடையாள அணிவகுப்புக்கு இப்போது நிசாந்த உலுகுதென்ன முன்வைக்கப்பட போகின்றார் அல்லது முன்கொண்டு செல்லப்பட போகின்றார் என்பது ஒரு பெரும் பேசுபொருளாக இருக்கின்ற போதுதான் அதையும் சுட்டிக்காட்டியிருக்கின்றார் நாமல் ராஜபக்ச. விடுதலை புலிகளை வைத்து இந்த அதாவது அதிகாரிகளை பழி வாங்குகின்றார்கள். அது இந்த முன்னாள் கடற்படை தளபதிக்கும் அது நடந்துவிட்டது, இப்போது தேசபந்து தென்னக்கோனுக்கும் நடந்துவிட்டது என்ற அடிப்படையிலே கொஞ்சம் மக்களை கிளந்தள வைக்க பார்க்கின்றார்கள் என்ற அடிப்படையிலும் எண்ணம் தோன்றுகிறது. எனவே இந்த கருத்தையும் அவர் தெரிவித்திருக்கின்றார். எனவே தேசபந்து தென்னக்கோனும் பதவி நீக்கம் செய்யப்பட்டு விட்டார் என்பதுதான் மிக மிக முக்கியமான விடயமாக மாறியிருக்கிறது. அதோடு இந்த சிறையிலே வைக்கப்பட்டிருக்கின்ற கிருசாந்தி படுகொலையிலே மரண தண்டனை குற்றவாளியாக இருக்கின்ற சோமரத்ன ராஜபக்ச, லான்ஸ் கோபுரல் சோமரத்ன ராஜபக்சவுக்கு உயிராபத்து இருக்கின்றது என்ற அடிப்படையிலே அவருடைய மனைவியான விஜய விக்ரம மற்றும் அந்த சோமரத்ன ராஜபக்சவுடைய சகோதரியாக இருக்கின்ற ரோஹிணி ராஜபக்சவும் இப்போது கடிதம் ஒன்றை எழுதியிருக்கின்றார்களாம். குறிப்பாக ஊடகங்களுக்கும் இந்த விடயத்தை தெரிவித்திருக்கின்றார்கள். அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்றது, ஜனாதிபதி இதற்கு தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். காரணம், இந்த சோமரத்ன ராஜபக்ச அதாவது இந்த யாழ்ப்பாணம் புதைகுழி தொடர்பாக அதுவும் இராணுவத்தினால் நடத்தப்பட்ட பல அநியாயங்கள் தொடர்பாக உண்மைகளை தான் வெளியிட தயாராக இருக்கின்றேன் என்ற அடிப்படையில் தன்னுடைய மனைவியிடம் ஒரு கடிதம் மூலம் தெரியப்படுத்தியதாக மனைவி, அதாவது விஜய விக்ரமன் சொல்லப்படுகின்ற சோமரத்ன ராஜபக்சவுடைய மனைவி ஜனாதிபதி மற்றும் பிரதமர் மற்றும் நீதியமைச்சராக இருக்கின்ற ஹர்சன நாணயக்காரர் போன்றவர்களுக்கு இந்த கடிதத்தை அனுப்பி வைத்திருக்கின்றார். எனவே அப்படி அவர் வாக்குமூலம் வழங்க தயாராக இருக்கின்றார். சர்வதேச விசாரணை ஒன்று நடத்தப்படுகின்ற போது உண்மைகளை நான் வெளிச்சத்துக்கு கொண்டு வருவேன் என்பதை சோமரத்ன ராஜபக்ச தெரிவித்திருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கின்றது. அப்படி இருக்கின்ற போதும் சோமரத்ன ராஜபக்சவுக்கு எதிராக சிங்கள தேசியவாதிகள் கிளர்ந்தெழுந்திருக்கின்றார்கள். அதில் மிக முக்கியமானவர் சரத் வீரசேகர் என்பது மிக மிக முக்கியமான விடயம். எனவே இப்போது சோமரத்ன ராஜபக்ச திடீரென சிறையிலே தூக்கிட்டு தற்கொலை செய்து கொண்டார். சோமரத்ன ராஜபக்ச திடீரென சிறையிலே சுகயினமுற்று மரணித்து போனார் என்றெல்லாம் செய்திகள் வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கின்றது. காரணம், அவர் உண்மைகளை வெளியே கொண்டு வந்து விட்டால் மிக பெரும் முதலைகள் எல்லாம் சிக்கிவிடும். எனவே அவருடைய உயிருக்கு ஆபத்து இருக்கின்ற அடிப்படையில் இப்போது சோமரத்ன ராஜபக்சவுடைய சகோதரியான ரோஹிணி ராஜபக்ச இப்போதும் ஜனாதிபதியை நாடியிருப்பதாகவும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது சார்ந்தும் நடவடிக்கை எடுக்கப்பட வேண்டும் என்றும் குறிப்பிடப்பட்டிருக்கிறது. அத்தோடு யாழ்ப்பாணத்தில் இடம்பெறுகின்ற இந்த அகழ்வு பணிகளிலே மிக முக்கியமாக 141 மனித உடலெச்சங்கள் அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாக, மனித எச்சங்கள் அடையாளம் காணப்பட்டிருப்பதாகவும் 130 வரையிலே அதிலே அகழ்ந்தெடுக்கப்பட்டிருப்பதாகவும் செய்தி வெளியாகி இருக்கின்றது. சான்று பொருட்கள் காட்சிப்படுத்தப்பட்டிருப்பதாகவும் 200 பேர் வரையிலே அதனை பார்வையிட்டு இருக்கின்றார்கள். ஆனாலும் எந்த ஒரு சான்று பொருட்களும் அடையாளப்படுத்தப்படவில்லை இன்னும் என்பதும் சொல்லப்பட்டிருக்கிறது. எனவே இது தொடர்பாக இன்னும் பல விடயங்கள் வெளிச்சத்துக்கு வருகின்ற போது உடனுக்குடன் தெரியப்படுத்த நானும் தயாராக இருக்கிறேன். அதுக்கு முதல் Mr ஈழத் Tamilan எனது யூடியூப் சேனலுக்கு நிறைய பேர் உங்களுடைய ஆதரவுகளை தந்து கொண்டிருக்கிறீர்கள். எல்லோருக்குமே என்னுடைய மனமார்ந்த நன்றிகள். இந்த காணொலிக்கு நீங்களும் புதுசாக வந்திருந்தால் நீங்களும் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட்ஸ் பண்ணுங்க. இந்த காணொலி பிடிச்சிருந்தால் உறவினர்கள் நண்பர்களுடனும் பகிர்ந்து கொண்டீங்கன்றால் எனக்கு ஒரு ஆதரவாக இருக்கும். தொடர்ச்சியாக காணொலிகளை செய்வதற்கு இன்னும் ஒரு தொகுப்போடு சந்திக்கலாம். உங்களிடம் விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் ஈழன். வணக்கம்.